எல்லோருக்கும் எனது இனிய வணக்கம். இப்பொழுது இந்த வேளையிலே நான் என்னை பற்றியும் எனது கல்லூரியை பற்றியும் கூறுவதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். எனது பெயர் Rev.P.Thevamithran. நான் யாழ்ப்பாண கல்லூரியிலே கல்வி கற்று ஆசிரியராக இருந்து இப்பொழுது உப அதிபராக நான் இருக்கின்றேன். இந்த கல்லூரியிற்கூடாக நான் பெற்றுக்கொண்ட அனுபவங்கள், கல்லூரி எனக்கு செய்த பெருமைகள் என்பவைகளை நான் இந்த வேளையிலே கூற முற்படுகின்றேன். 1977 ஆண்டு ஜனவரி மாதம் 5ஆம் தேதி நான் யாழ்ப்பாண கல்லூரியிலே காலடி எடுத்து வைத்தேன். அப்பொழுது நான் 5ஆம் வகுப்பிலே நான் கல்வி கற்றேன். அந்த வேளையிலே நான் கல்லூரியிலே கால் வைத்த பொழுது இது ஒரு பல்கலைக்கழகம் போல எனக்கு தோன்றியது. அளவற்ற மகிழ்ச்சி. ஆனால் இக்கல்லூரி இரு பிரிவுகளாக இருந்தது. ஜூனியர் ஸ்கூலாகவும் சீனியர் ஸ்கூலாகவும் இரண்டு பிரிவுகளாக காணப்பட்ட பொழுது நான் சேர்ந்த வகுப்பு 5ஆம் வகுப்பு, 1 முதல் 7 வரை உள்ள பகுதி ஜூனியர் ஸ்கூலாகவும், 8ஆம் வகுப்பிலிருந்து அட்வான்ஸ் லெவல் உள்ள பகுதி சீனியர் ஸ்கூலாகவும் அன்று காணப்பட்டது. எனவே அந்த நேரத்தில் நான் ஜூனியர் ஸ்கூலிலே நான் சேருகின்ற பொழுது அந்த இடத்திலே எங்களுக்கு அந்த பொறுப்பாசிரியராக இருந்தவர் செல்வி எலியாஸ் என்பவர், ஒரு பெண்மணி, மிகவும் துடிப்புள்ள ஒரு பெண்மணி. ஆனால் அவரை காணுகின்ற போது எங்களுக்கு அளவற்ற மகிழ்ச்சி. அன்போடு என்னை வரவேற்று அரவணைத்து இந்த கல்லூரியிலே என்னை பொறுப்படுத்தார். அந்த காலத்திலிருந்து நான் தரம் 9 வரை வீட்டிலிருந்து நான் சென்று வந்தேன். அதன் பின்னர் கல்லூரி விடுதியிலே நான் இருந்து படிப்பதற்கு கல்லூரி அதிபர் எனக்கு ஒரு அனுமதியை தந்தார்.
இந்த கல்லூரியிலே நான் விடுதியிலே இருந்து படிக்கின்ற போது கல்லூரியிலே நான் மிகவும் திறமையான சித்திகளை பெற முடியாவிட்டாலும் ஓரளவிற்கு என்னுடைய முயற்சியினால் எனது பாடங்களை நான் கற்று மற்றவர்களுக்கு ஆசிரியர்களுக்கும் மரியாதைக்குரிய ஒரு மாணவனாக நான் திகழ்ந்தேன். அப்பொழுது நான் இந்த இடத்திலே நான் கற்றுக்கொண்டிருக்கின்ற வேளைகளில் என்னுடைய திறமைகளை ஆசிரியர்கள் கண்டு என்னை பாராட்டுவதும் என்னை மெருகூட்டுவதும் எனக்கு இன்னும் இன்னும் நான் நன்றாக உயர்ந்து நிலையில் அடைய வேண்டும் என்ற அந்த சிந்தனையோடு எனது கல்வியை நான் இங்கே கற்று வந்தேன். கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சையிலே நான் சித்தி எய்தி கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையிலும் நான் இந்த கல்லூரியிலே கல்வி கற்று உடனடியாக அப்பொழுது இருந்த கதிர்காமர் அதிபர் என்னை கல்லூரியிலே நூல் நிலையத்திலே குறுகிய காலம் வந்து பணியாற்றுமாறு கேட்டுக்கொண்டார். உடனே அந்த கல்லூரியின் நூல் நிலையத்திலே நான் சிறிது காலம் பணியாற்றிய பொழுது பின்னர் அதிபர் மாறுகின்றார். கலாநிதி ஜெபநேசன் அவர்கள் இப்பொழுது அதிபராக, புதிய அதிபராக வருகின்றார். வந்த பொழுது என்னை ஆசிரியராக உள்வாங்கினார். 1990ஆம் ஆண்டு இந்த பாடசாலையிலே நான் ஆசிரியராக நான் பொறுப்பெடுத்து கொண்டேன். என்னுடைய பாடம் கர்நாடக சங்கீதம். இசையிலே எனது ஆர்வத்தை கண்ட அதிபர் அந்த இசைத்துறையிலே பயணிக்குமாறு என்னை கேட்டுக்கொண்டார். எனவே என்னை உள்வாங்கிய கையோடு அவர் ஆசிரியர் பயிற்சி கலாசாலைக்கு என்னை அழைத்து அனுப்பி அந்த கலாசாலைக்கு ஊடாக இசை பாடத்தை சிறப்பு பாடமாக கற்று அந்த சிறப்பு பாடத்திற்கூடாக கல்வியில் இந்த கல்லூரியிலே அந்த பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு என்னை அங்கே முயற்சி செய்து என்னை முன்னேற்றி வைத்தார். அதற்கூடாக நான் இந்த கல்லூரியிலே இதுவரை நான் கர்நாடக சங்கீதம் என்கின்ற அந்த இசை பாடத்தை தரம் 6இலிருந்து 11 வரை உள்ள மாணவர்களுக்கு இன்று வரையும் கற்பித்து வருகின்றேன். இவ்வாறான சூழ்நிலையில் பின்னர் என்னை அதிபராக இருந்த கலாநிதி ஜெபநேசன் அவர்கள் பேராயராக தனது பொறுப்பை எடுத்ததன் பின்னர் அவர் என்னை குருவாக கற்பித்து அந்த குருப்பணியையும் ஆற்ற வேண்டும் என்ற நோக்கத்தை என்னோடு கேட்ட பொழுது ஆண்டவருடைய அழைப்பை பெற்றவனாக நான் குருத்துவ பணிக்கு நான் அழைக்கப்பட்டேன். குருத்துவ பணியிலே நான் இந்தியாவிலே சென்று 2 வருடங்கள் அந்த டிப்ளோமா இறையியல் கல்லூரியிலே கல்வியை கற்று ஒரு குருத்துவ முழு நேர குருத்துவனாக அல்ல, பகுதி நேர ஒரு குருத்துவனாக நான் பொறுப்பை எடுத்துக்கொண்டேன். எனவே இப்போ 2 துறைகளில் ஆசிரியர் துறையோடு குருத்துவ பணியையும் இப்பொழுது நான் செய்து வருகின்றேன். பின்னர் என்னுடைய திறமைகளை அறிந்த இந்த கல்வி நிர்வாகம் காலப்போக்கிலே என்னை உப அதிபராக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு என்னை உப அதிபராக்கி இப்பொழுது நான் யாழ்ப்பாண கல்லூரியில் ஒரு உப அதிபராக இருக்கின்றேன். இந்த கல்லூரியிலே நான் பெற்றுக்கொண்ட நன்மைகள் என்னவென்று சொன்னால், ஆரம்பத்திலே நான் பள்ளிக்குள்ள பாடசாலையிலே வருகின்ற போது உண்மையிலேயே நான் மிகவும் ஒரு வறிய குடும்பத்தில் இருந்து வந்த நான். அந்த வறிய குடும்பத்திலே இருந்து இந்த கல்லூரியிலே வருகின்ற வேளையிலே இந்த கல்லூரி பிரமாண்டமான கல்லூரியாக இருந்தாலும் ஒரு பணக்கார பாடசாலையாக இருந்தாலும் கூட இப்படி இந்த அல்லது கஷ்டப்பட்ட மாணவர்களை கற்பித்து வழிநடத்துகின்ற அந்த பெருமையான ஒரு சிந்தனையை இந்த கல்லூரியிலே நான் கண்டுகொண்டேன். என்னிடம் இருந்த திறமையின் நிமித்தமாக எனக்கு இந்த கல்லூரி இந்த படிப்பதற்கு இலவசமாக என்னை கற்பித்து இலவசமாக இந்த பாடசாலையிலே எந்தவித பணத்தையும் அங்கே எதிர்பாராது என்னை இலவசமாக கற்பித்து என்னை இன்று இந்த கல்லூரி முன்னேற்றி வைத்திருக்கின்றது. நான் ஒவ்வொரு வருடமும் நான் படிக்கின்ற போது அதிபர் என்னை அழைத்து சொல்லுவார், நீர் எப்பொழுதும் நன்றாக படிக்க வேண்டும். அதிபர் மட்டுமல்ல, ஆசிரியர்கள் எல்லோருமே, ஒவ்வொரு ஆசிரியர்களும் என்னை அவர்கள் அங்கே என்கரேஜ் பண்ணுவார்கள். எனவே அந்த அவ்வாறான ஒரு நல்ல ஒரு குடும்பமாக அவர்கள் அதிபர், ஆசிரியர்கள் எல்லோரும் ஒரு குடும்பமாக தங்களுடைய பிள்ளைகளைப் போல எங்களை பராமரித்து வந்தார்கள். விடுதியிலே நான் கற்கின்ற போது அது விடுதி வாழ்வு என்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு வாழ்வு, ஒரு வித்தியாசமான வாழ்வு. பாடசாலை வாழ்வை வாழ்க்கை ஓடு ஒப்பிடுகின்ற போது அந்த விடுதியிலே இருந்து கல்வி கற்பது என்பது இன்னும் மகிழ்ச்சிக்குரியது. ஏனெனில் அங்கு நல்ல பண்புகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடமாக இருந்தது. முதலாவதாக நான் அந்த விடுதி அந்த அனுபவத்தை நான் அதை இந்த வேளையிலே கூறுகின்ற போது, நேரத்திற்கு நாங்கள் நித்திரை விட்டெழ வேண்டும். அங்கே நாங்கள் ஸ்டடீஸுக்கு நாங்கள் செல்ல வேண்டும். அதற்கு ஒரு நேரம் இருக்கின்றது. துயிலெழுகின்ற நேரம், தூங்குகின்ற நேரம், படிக்கின்ற நேரம், விளையாடுகின்ற நேரம், இவ்வாறு ஒவ்வொரு செயற்பாட்டிற்கும் ஒவ்வொரு நேரங்கள் இருக்கின்றது. அந்தந்த நேரங்களிலே அந்தந்த கடமைகளை நாங்கள் செய்ய வேண்டும் என்பதனை மிகவும் துல்லியமாக அந்த இடத்தில் இருக்கின்ற போது நான் அதனை பெற்றுக்கொண்டேன். இன்று கூட காலையிலே நான் 4 மணிக்கு நித்திரை விட்டு நான் எழும்புகின்றேன் என்று சொன்னால் என்னை அப்படி வழிநடத்தினது கல்லூரி விடுதி. காலையிலே நாங்கள் 4 மணிக்கு எழுந்து நாங்கள் எல்லோருமாக எங்களுடைய மாணவர்கள், சக மாணவர்கள், நாங்கள் அறையினுள்ளிருந்து நாங்கள் கல்வி கற்போம். அந்த வகையிலே இன்றும் கூட நான் 4 மணிக்கு நான் துயில் விட்டு எழுந்து விடுவேன். எனவே அது மட்டுமல்ல, உணவை அருந்துகின்ற போது எவ்வாறு அருந்த வேண்டும், எப்படி கூட்டு குடும்பமாக இருக்க வேண்டும், ஒரு கூட்டு வாழ்வை எவ்வாறு வாழ வேண்டும், சக மாணவர்களோடு எப்படி இருக்க வேண்டும், அன்பை எவ்வாறு பொழிய வேண்டும் என்ற அந்த நற்பண்புகளை கூட இந்த விடுதியில் இருந்து நான் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. எனவே சக மாணவர்கள் ஏராளம் மற்ற மற்ற மாணவர்களோடு நாங்கள் பழகுகின்ற முறைகள், அந்த செயற்பாடுகள் எல்லாம் எனது வாழ்வில் மிக முக்கியமான அனுபவத்தை இந்த கல்லூரி எனக்கு கற்றுத் தந்திருக்கின்றது. எனவே இந்த கல்லூரி தாயானவளுக்கு நான் எப்பொழுதும் கடமைப்பட்டவனாக இருக்கின்றேன். என்னை இலவசமாக கற்பித்து என்னை இந்த இடத்திலே இந்த நிலைக்கு, உப அதிபர் நிலைக்கு என்னை உயர்த்தி இன்றும் என்னை இந்த இடத்திலே வழிநடத்துகின்ற இந்த யாழ்ப்பாண கல்லூரிக்கு நாம் சிறந்தாழ்த்தி வழங்குகின்றேன். இக்கல்லூரி தொடர்ந்தும் மென்மேலுமாக வளர்ந்து ஏனைய அந்த மாணவர்களையும் இந்த இடத்திலே அவர்களுக்கு கல்வியை புகட்டி அவர்களை இந்த சமுதாயத்திலே நல்ல பிரஜைகளாக மாற்றுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. எனவே இந்த கல்லூரி சகல துறைகளிலும், கல்வித்துறை, விளையாட்டுத்துறை, ஏனைய துறைகளுக்கூடாக முன்னேறி மற்ற இடம் பாடசாலைகளுக்கு ஒரு முன்மாதிரியான பாடசாலையாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்தி நிறைவு பெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ரெவரன் தேவமித்திரன். சிறுவயதில் பங்கர் ஹாலில் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சந்திச்சிருக்கிறோம். யாழ்ப்பாணக் கல்லூரியின் மாணவராக இருந்து ஆசிரியராகி இப்பொழுது நீங்கள் உப அதிபராக யாழ்ப்பாணக் கல்லூரியில் கடமையாற்றுகிறீர்கள் என்பது எனக்கு உள்ளபடியே மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. Roots of Jaffna college என்கின்ற இந்த தொகுப்பிற்காக உங்களை சந்தித்தது இரட்டிப்பு மகிழ்ச்சி. 200வது ஆண்டை கொண்டாடுகிற யாழ்ப்பாணக் கல்லூரியை எப்படி பார்க்கிறீர்கள்?
யாழ்ப்பாண கல்லூரி 175வது ஆண்டை கொண்டாடுகின்ற போது நான் ஒரு மாணவனாக இருந்தேன். அத்தோடு ஆசிரியராகவும் வந்துவிட்டேன். மாணவனாக இருந்து ஆசிரியராகவும் வந்துவிட்டேன். இன்று நான் 31 வருடங்கள் இன்றைய நிலையில் இருந்து நான் ஆசிரியராக கடமை புரிகின்றேன். 175வது ஆண்டை மிக சிறப்பாக நாங்கள் எல்லோரும் கொண்டாடினோம். 200வது ஆண்டை நாங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என எதிர்பார்த்திருந்தோம். எதிர்காலம் எங்களுக்கு எது என்பதை நாங்கள் அறிய முடியாது. எல்லாம் வல்ல இறைவன் இந்த 200வது ஆண்டை எங்களுக்கு முதலிலே காண்பித்ததற்கு நான் இறைவனுக்கு நன்றிகளை கூறுகின்றேன். இந்த 200வது ஆண்டு இப்பொழுது வெகு விமர்சையாக இந்த வாரத்திலே கொண்டாடப்படுகின்ற போது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. ஏனெனில் இந்த கல்லூரியிலே கற்று, இந்த கல்லூரியிலே கற்பித்து, இந்த கல்லூரியில் இப்பொழுது உப அதிபரா என்ற பதவியிலே நான் இருக்கின்ற போது 200வது ஆண்டிலே இக்கல்லூரியின் உப அதிபராக இருந்திருக்கின்றேன் என்ற அந்த மகிழ்ச்சியை எனக்கு இன்று எடுத்து தருவதனால் எனக்கு அந்த 200வது ஆண்டு மிகவும் ஒரு வாய்ப்பான காலமாக அமைந்திருக்கின்றது.